ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் பல மணி நேரம் ஒரே நாற்காலியில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடியது ஆஸ்துமா, மூச்சுத்திணறல், சைனஸ், மூக்கடைப்பு, நுரையீரல் இயக்கம் சரியாக இல்லாத நிலை. இதனால் அவங்களுக்கு சிறுகுடல் பெருங்குடல் அஜீரண மண்டலம், ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலை ஏற்படுகின்றது. அப்போ இந்த வெயில் காலத்தில் நிறைய நபர்களுக்கு ஸ்வெட்டிங், வேர்வை மூலமாகவும் அவர் சளி பிடிக்கக்கூடிய நிலை, மூச்சுத்திணறல் ஏற்படுகின்றது. அப்போ இதயத்தினுடைய துடிப்பு நன்றாக இருக்கணும், நுரையீரல் நன்றாக இயங்கணும், நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியேற்றணும். பல வகையான யோகாசனங்கள் இருக்கின்றன நுரையீரலை திடப்படுத்தக்கூடியது. வயதானவர்களுக்கு, உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு அந்த ஆசனங்கள் சரிப்பட்டு வராது, அவர்களும் நன்றாக இருக்கணும். அப்போ நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான முத்திரைகள், எளிமையான நாடி சுத்தி, இந்த பயிற்சியின் மூலமாக நம்ம நுரையீரலை திடப்படுத்தி விடலாம். யாருடைய நுரையீரல் சிறப்பாக இயங்குகின்றதோ அவர்களுக்கு மூக்கடைப்பு, சைனஸ், டிபி போன்ற பிரச்சனைகள் வராது. பிகினிங்கிலே நம்ம ஒரு 10 நிமிடம் தினமுமே காலை மாலை இந்த பயிற்சியை பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய லங்ஸினுடைய கெப்பாசிட்டி சிறப்பாக இருக்கும். அப்போ லங்ஸு நன்றாக இயங்கினால் நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், எந்த தொற்று கிருமியும் தாக்காது, அதேபோல் ஃபீவர் போன்ற நிகழ்வுகள் வராது. படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களே வீட்டுக்கு வந்தவுடனே அவர்கள் பல வகையான யோகாசனங்கள் செய்ய முடியாட்டா கூட பரவாயில்ல, கை கால்களை சுத்தப்படுத்திட்டு நாற்காலியில் அமர்ந்தே இந்த பயிற்சி, இந்த முதிரையை ப்ராக்டிஸ் பண்ணால் மாணவ செல்வங்களுக்கும் நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். வயதானவர்கள் வயது ஆக ஆக நம்ம நல்ல பிராண ஆற்றலை உள்வாங்கணும். அதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து பிரம்மா முத்திரை எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரம்மா முத்திரை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் நுரையீரலுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
இப்போ அப்படியே மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை கணேச முதிரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 4 வரலையும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். லங்ஸ் சஃபகேஷன் அதிகமாக உள்ளவங்க 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட வரையில் நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். உங்களது ஆழ் மனதில் இந்த லிங்க முத்திரையின் மூலமாக நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் தரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கை நேராக கொண்டு வந்துருங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்திட்டே கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இந்த மாதிரி 5 முதல் 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. பெருவரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இப்போ இடதில் இழுத்து வலது, லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. அப்படி மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி பொறுமையாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே ரொட்டேஷனாக பண்ணுறாங்க. Start with left round the clock. எதில் மூச்சை வெளியே விட்டாங்களோ அதிலே மூச்சை உள்ள இழுத்துடணும். அடுத்தால மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே. நல்லா ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது உணர்வு வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். லங்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, ரொம்ப அதிகமாக ப்ராப்ளம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கெட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பண்ண முடியாதவங்க காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. லங்ஸு நன்றாக இயங்கும். ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, ஃபீவர் இது வராமல் நோய் எதிர்ப்பாற்றலோடு சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.